இருக்கிறது, எங்களுக்கு கவலையா இருக்கிறது. இதையெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டுமா? எங்கள் காலத்திலே தமிழனுடைய உரிமைக்காக போராடக்கூடியவர்கள் கையை பிடித்து துய உயர்த்தி பிடிக்கணுமா இல்லையா? நாங்கள் போராடினோம். மே பதினேழு இயக்கம் போராடியது, நேர்மையுடன் போராடினோம். காவிரி உரிமைக்கு போராடினோம், மீனவர் உரிமைக்கு போராடினோம், ஈழத்தமிழர் உரிமைக்கு போராடினோம், ஏழு தமிழ் உரிமைக்கு போராடினோம், என்எல்சிக்கு போராடினோம், விவசாய சட்டங்களுக்கு எதிராக போராடினோம். எல்லாத்துக்கும் எதிராக எடப்பாடி வழக்கு போட்டார். என் மேல் நாற்பத்தி ஏழு வழக்குகளை எடப்பாடி போட்டார். என் மேல நாற்பத்தி ஏழு வழக்கு, ரெண்டு முறை சிறை. ஸ்டெர்லைட்ல துப்பாக்கியால் சுட்டதை நான் ஐநாவிலே சென்று பதிவு செய்தேன் என்கின்ற காரணத்திற்காக என் மீது சிறை, தனிமை சிறை, வேலூர் சிறையில் அடைத்தீர்களே, தனிமை சிறையில் அடைத்தீர்களே, என் மனைவியையும் என் குழந்தையும் பார்க்க விடாமல் தடுத்தீர்களே, என் உடலை நாசப்படுத்தினீங்களே, என் சாப்பாட்டுல விஷம் கலந்த எடப்பாடியே, நான் கேட்கிறேன், சொல்லுங்கள் எடப்பாடி அவர்களே, இத்தனை எதுக்காக செஞ்சீங்க? பாஜக கூட்டணி வச்சதுக்காக செஞ்சீங்க. நீங்க தமிழனுடைய உரிமைக்காக போராடியதற்காக சிறை சென்ற நான் சொல்லுகின்றேன், அன்னைக்கு தமிழன் உரிமைக்காக சிறைக்கு சென்ற பொழுது எனக்காக பேசியவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். அப்ப நான் வராம வேற யார் வர்றது? நான் வராம வேற யார் வர்றது? அவர் என் ஜாதிக்காரன் சொல்லி எனக்கு வந்தாரு. தமிழனுடைய உரிமைக்காக போராடக்கூடிய திருமுருகன் காந்தி, அவனுக்காக நான் வருவேன் என்று வந்தவர் அன்னைக்கு. ஏன் வந்திருக்கலாம்? காவிரி உரிமைக்காக நான் போராடிய பொழுது, காவிரி உரிமையை நான் போராடியதற்காக தேச துரோக வழக்கு என் மீது போட்ட போது காவிரி என் வீட்டுக்கு மட்டுமா வருது? வன்னியர் சமூக விவசாயிகளும் சேர்த்து வருது. அப்ப என்ன ஜெயில போட்டப்போ, என்ன சித்திரவதை செய்த பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் வந்திருக்க வேண்டுமா இல்லையா? என்னோடு எங்களை ஆதரித்திருக்க வேண்டுமா இல்லையா? ஏன் செய்யல? நான் ஏன் சொந்த வீட்டு பிரச்சனைக்கா போறோம்? அன்றைக்கெல்லாம் எங்களோடு தோளோடு தோள் நின்றவர்கள் விடுதலை சிறுத்தைகள், எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று போராடினார்கள். மோடிக்கு எதிராக ஏன் பேச மாட்டேங்கிறாரு? அமித்ஷாக்கு எதிராக ஏன் பேச மாட்டேங்கிறாரு? நடக்கிற தேர்தல் மாநில தேர்தலா? மாநில பிரச்சனைகள் எல்லாம் பேசுறாரு. நான் எடப்பாடி ஐயாட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த நாற்பது தொகுதியில் அதிமுக ஜெயிச்சா நீங்க என்ன முதலமைச்சர் ஆக போறீங்களா? நான் கேட்கிறேன், இது முதலமைச்சருக்கு நடக்கிற தேர்தல் அது? மோடி செய்த சோதனைகளும் மோடி செய்த நாசகார திட்டத்தை பத்தி வாயை திறந்து பேசுங்களேன். நீங்களா கூட சேர்ந்து இந்த மக்களை காட்டி கொடுக்கிற வேலை செஞ்சீங்கல்ல, அதை பேசுங்க. தமிழ்நாட்டை நாசம் செய்யக்கூடிய எல்லா திட்டத்திற்கும் எல்லா திட்டங்களையும் ஆதரித்த எடப்பாடி அவர்களே, நீங்கள் செய்த துரோகத்தை பற்றி வெளிப்படையா பேசுவீங்களா? தயாரா இருக்கீங்களா? நான் கேள்வி கேட்க தயாரா இருக்கிறோம். இந்த ஊடகம்லாம் கேள்வி கேட்காத அவர்கிட்ட நாங்க கேட்கிறோம். விவசாய சட்டம், விவசாய கழுத்துல தூக்கு மாட்டக்கூடிய அந்த விவசாய சட்டம், நானும் தோழர் குழந்தை அரசன் அவர்களும் எதிர்த்து இதற்காக நாங்க பிரச்சார பயணமே போனோம். அதுக்கெல்லாம் வழக்கு போட்டீங்க. அந்த விவசாய சட்டத்திற்கு பாஜகவிற்காக ஆதரவு தெரிவிச்சு கையெழுத்து போட்டீங்களா? மனசாட்சி எல்லாம் குத்தலையா?
சொல்லுங்க, குத்தலையா? இன்னைக்கு ஏதோ ஒரு பெரிய யோகிய மாதிரி மேடையில நின்னு பேசிட்டு இருக்கிறீங்களே, நீங்க எதிர்ப்பது மோடி அரசாங்கத்தையே இல்லையான்னு வாயை திறந்து பதில் சொல்லுங்க. மோடி அரசாங்கத்தை ஆட்சியில் நீக்கணுமா இல்லையான்னு பதில் சொல்லுங்க. ஏதோ அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் பங்காளி சண்டைக்காக நாங்க பார்க்க முடியாது. எடப்பாடி மோடியின் அடிமை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. மோடி எதிர்த்து பேசுவதற்கு எடப்பாடி அவர்களுக்கு துணிச்சலே கிடையாது. மறுபடியும் மோடி ஆட்சி கொண்டு வர வேண்டும் என்பதால் எடப்பாடி அவர்களுடைய ரகசிய திட்டம். வேற ஒண்ணும் கிடையாது, ரொம்ப எளிமையான விஷயங்க. எல்லார் வீட்டுக்கும் அமலாக்கத்துறை போகுது, இடி எல்லார் வீட்டுக்கும் போகுது. ஏன் எடப்பாடி வீட்டுக்கு போகல? ஏன் எடப்பாடி வீட்டுக்கு போகல? எடப்பாடி மோடி எதிர்க்கிறாருன்னா அமலாக்கத்துறை எடப்பாடி வீட்டுக்கு போயிருக்குமா இல்லையா? எடப்பாடி என்ன எந்த ஊழலுமே செய்யாதவரா? ஊழல் வழக்குகள் அவர் மேல கிடையாதா? அப்ப அமலாக்கத்துறையே போகலன்னா எடப்பாடிக்கும் மோடிக்கும் ரகசிய ஒப்பந்தம் இருக்கா இல்லையா சொல்லுங்க பாப்போம். அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு போகுது, ஹேமந்த் சோரன் வீட்டுக்கு போகுது, சிவசேனக்காரன் வீட்டுக்கு போகுது, எல்லாரோட வீட்டுக்கும் போகுது. ஆனா எடப்பாடி வீட்டுக்கு போகலாமா? ஆனா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்களாமா? ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்குவாங்களாமா? ஏன்னா காது குத்திருக்காங்க எங்களுக்கெல்லாம். ஆ? எங்களுக்கு இழிச்சவன் நினைச்சீங்களா? ஆ? எடப்பாடி அவர்களே, நீங்கள் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் அடிமையா இருப்பது உங்களுடைய பிரச்சனை. ஆனா அதுக்காக தமிழ்நாட்டை கொண்டு போய் அங்க அடக வச்சிடாதீங்க. இந்த தொகுதியில மோடியின் அடிமையாக இருக்கக்கூடிய எடப்பாடி, எடப்பாடியின் அடிமையாக இருக்கக்கூடிய இந்த தொகுதியினுடைய அதிமுக வேட்பாளர், இந்த அடிமை கூட்டத்துக்கு தயவு செஞ்சு ஓட்டு போட்டுறாதீங்க. இந்த அடிமை கூட்டத்துக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. அதிமுக என்கிற அடிமை கூட்டத்துக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. அப்புறம் ஒட்டுமொத்த இந்தியாவும் நம்மளை வந்து அசிங்கமா பார்க்கும். வேற ஒண்ணும் கிடையாது. திருமா.